அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை குறிஞ்சி மலர் மலர்வது போல் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தொழில் ஸ்தானத்தில் வரக்கூடிய குருவின் குரு பயிற்சியானது இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது குரு நல்ல பலனை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இல்லை என்றாலும் மிகப்பெரிய அளவுல சிரமத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஜென்மம் போன்ற அமைப்பும் இல்லை என்பது நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு. ஏனென்றால் ராசியின் அதிபதியான சூரியனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடியவர் கர்மஸ்தானத்தில் நுழைவது பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது. பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை குறிஞ்சி மலர் மலர்வது போல் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை தன்னுடைய முழு சுற்றை நிவர்த்தி செய்யக்கூடிய குரு தனது பகை கிரகமான ரிஷபராசியில் சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசியில் சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நிகழக்கூடிய இந்த குரு பெயர்ச்சியில் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது பொதுவாக குரு பகவான் சுக்கிரனை பகை கிரகமாக பார்த்தாலும் அவரும் ஒரு சுப கிரகமாக இருக்கிறார். ஆனால் சுக்கிரனின் பார்வையில் குரு சமகிரகமாக இருக்கிறாருங்க. எனவேதான் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிகழக்கூடிய இந்த ரிஷபராசி சஞ்சார காலகட்டம் என்பது ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை மிகப்பெரிய மாறுதலை சந்திப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. அதிலும் குறிப்பாக இதுவரை தனது நட்பு வீடான செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் சஞ்சரித்து வந்த குரு இனி பகை கிரகமாக கருதக்கூடிய சுக்கிரனின் வீட்டில் நுழைந்திருக்கிறாருங்க. இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் நம்மளே நாம் உதாரணமாக எடுத்துக்கொண்டோம் என்றால் நாம் நம்மளுடைய நண்பர்களின் வீட்டிற்கு செல்லும் போது நம்மளுடைய செயல்பாடு எப்படி இருக்கும் என்றால் அங்கு ஏதாவது ஒரு அசாதாரண சூழ்நிலையோ சிரமமோ ஏற்பட்டாலும் கூட அவற்றை நமது நண்பன் அவற்றிலிருந்து நம்மளை விடுவித்து நல்லதை செய்வான் என்ற ஒரு நம்பிக்கையில் ஒரு துணிச்சலில் மிகவும் கேஷுவலாக சாதாரணமாக நடந்து கொள்வோம். ஆனால் அதே சமயம் நம்மை நாம் ஒருவரை பகைவராக பார்க்கும்போது அவருடைய வீட்டிற்கு செல்லும் போது இவனால் ஆபத்து ஏதாவது வந்துவிடுமா என எந்த ஒவ்வொரு நொடியும் அதீத கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் எட்டு திசைகளையும் பார்த்து கொண்டிருப்போம். ஏதேனும் ஆபத்து வந்துவிட்டால் அவற்றை எப்படி எதிர்கொள்வது என்று எட்டு திக்கும் சிரமம் வந்தாலும் அவற்றை சமாளிக்கக்கூடிய அளவிற்கு தயார் நிலையில் நாம் இருப்போங்க. அதுபோன்ற ஒரு அமைப்பில்தான் இப்போது சுக்கிரனின் ஆட்சி வீட்டிற்குள் குரு நுழைகிறார். முழு சுபகிரகமான குரு தனது பகை கிரகத்தின் வீட்டிற்குள் நுழைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்துல அனைத்து விதமான பணிகளிலும் நாம் விழிப்புணர்வுடன் செயல்படுவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். என்றால் மிக அற்புதமாக பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ரிஷபராசியில் சுகாதிபதியாக சுகங்களை அள்ளித்தரக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் நுழைந்திருக்கக்கூடிய குருவால் அபரிவிதமான மாற்றம் ஏற்பட போகிறது. மட்டுமல்லாது இதில் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், நாம் ஒருவரை பகைவராக பார்த்துவிட்டு அவருடைய வீட்டிற்கு செல்லும் போது ஏதாவது ஆபத்து வந்து விடுமா என்ற விழிப்புணர்வுடன் இருக்கும்போது இந்த பகைவர் நம்மளை நட்பாகவோ அல்லது சமகிரகமாகவோ பார்க்கும்போது நமக்கு எந்த ஆபத்தையும் தீங்கையும் ஏற்படுத்தி விட மாட்டாருங்க. அது போன்றுதான் குரு சுக்கிரனை பகை கிரகமாக பார்த்தாலும் கூட சுக்கிரன் குருவை சமகிரகமாக பார்க்கிறார். எனவேதான் குரு சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசிக்குள் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நுழைந்தாலும் கூட இந்த தருணத்தில் நல்லதொரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் மிக சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. இதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது செயல் முட்டாள்தனமாக இருந்தாலும் அதிலும் நல்ல வாய்ப்பு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் பகை வீடு என்று தெரிந்ததற்கு பிறகு ஏன் அங்கு செல்கிறீர்கள், அதை தவிர்த்து விடலாமே என்ற கேள்வி நமது மனதில் எழலாம். அதற்கு உதாரணமாக ஒரு பெரிய செல்வந்தன் ஒருவன் இருக்கிறான். அவன் தன்னுடைய கைகளில் இரண்டு கைகளிலுமே சில பரிசு பொருட்களை வைத்திருக்கிறான். அதில் ஒரு கையில் சில ரூபாய், அதாவது சில ஆயிரக்கணக்கில் ரூபாயை வைத்திருக்கிறான். மற்றொரு கையில் பல லட்சம் மதிப்புள்ள தங்கத்தை வைத்திருக்கிறான். இப்போது இரண்டு தேர்வையும் மற்றொரு நபரிடம் காட்டுகிறான். மற்றொரு நபரிடம் காட்டி இதில் உனக்கு எது வேண்டுமோ அதை எடுத்துக்கொள் என்று சொல்ல இந்த நபர் இரண்டு தேர்வையும் பார்த்துவிட்டு பெற்றுக்கொண்டு செல்லக்கூடிய பரிசானது சில ஆயிரம் ரூபாய்களை மட்டும் இந்த இடத்திலிருந்து அவன் பெற்று செல்கிறான். இதை பார்த்த மற்றொரு நபர் அவனிடம் கேட்கிறார், அவனு அவன் உனக்கு ரெண்டு தேர்வுகளை வழங்கினான். ஒன்றில் மிக அதீத மதிப்பு கொண்ட தங்கங்கள் உள்ளன. ஆனால் அதை விட்டுவிட்டு இப்படி சொற்ப காசு சில ஆயிரங்களை மட்டும் பெற்று செல்கிறாயே என்று கேட்க அதற்கு அந்த நபர் பதில் சொல்கிறார், நிச்சயமாக அவன் நான் அந்த தங்கத்தை தேர்வு செய்திருந்தால் அதை தரமாட்டான். ஏனென்றால் அவன் தங்கத்தின் மீது அலாவியான அன்பு கொண்டவன். அது மட்டுமல்லாது அவன் நான் தேர்வு செய்தது தங்கமாக இருந்தால் இந்த காசு கூட எனக்கு கிடைக்காமல் போயிருக்கும் என்பதை சொல்கிறாருங்க. இதை போன்றுதான் முட்டாள்தனமாக சில விஷயங்கள் இருந்தாலும் கூட அதில் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை குரு தனது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் நுழைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக உறுதிப்படுத்துகிறார். எனவே இந்த தருணத்தில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மிக விழிப்புணர்வுடன் செயல்படுவதற்கான வாய்ப்பும் யோகமும் எந்தெந்த விஷயங்கள்ல நிரம்பி இருக்கின்றன, குறிஞ்சி பூ பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு பூர்ப்பது போல் தனது பகை கிரகத்தின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைந்திருக்கக்கூடிய குரு எப்படி விழிப்புணர்வுடன் செயல்பட போகிறாரோ அதே போன்று நாமும் நம்மளுடைய வாழ்வில் விழிப்புணர்வுடன் செயல்படுவோம். சில விஷயம் முட்டாள்தனமாக இருந்தாலும் அதில் கிடைக்கக்கூடிய நன்மை என்ன என்பதை பார்த்து செயல்படும் போது அபரிவிதமான மாற்றம் உண்டு. ஆனால் அதே சமயம் குரு நவகிரகங்களிலே செல்வ செழிப்பை நேர்வழியில் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக பார்க்கிறார். சனி, ராகு, கேது, சுக்கிரன் போன்ற கிரகநிலைகள் திடீர் அதிர்ஷ்ட யோகத்தை கொடுத்தாலும் கூட, செல்வ செழிப்பு அதிகரித்தாலும் கூட அதில் சில குறுக்கான வழிகள் இருக்கலாம். ஆனால் குரு கொடுக்கக்கூடிய செல்வம் என்பது நேர்வழியான செல்வம், முன்னேற்றம் படிப்படியாக நிலைத்திருக்கக்கூடிய செல்வமாக அமையும். எனவேதான் நவ கிரகங்களிலே மிக முக்கியமானவராக குரு இருக்கிறார். அது மட்டுமல்லாது குருவின் பார்வையில் சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகளை குரு சமகிரகமாக பார்க்கிறாருங்க. தனது பகை கிரகமாக புதனையும் சுக்கிரனையும் குரு பார்க்கிறார். ஆனால் இதில் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒன்று என்னவென்று பார்த்தால் புதனும் சுக்கிரனும் குருவை சமகிரகமாக பார்க்கின்றன. நவ கிரகங்கள்ல எந்த ஒரு கிரகமுமே குருவை பகை கிரகமாக பார்க்கவில்லை என்பதுதான் மிக சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் வானியலின் அரசன் என்றும் கோள்களின் தலைவன் என்றும் குரு அழைக்கப்படுகிறாருங்க. குரு மிக வலுவாக எந்த இடத்தில் அமர்ந்தாலும் நல்ல பலனை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அவருடைய சஞ்சார அமைப்பின் காரணமாக சில நன்மைகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாமே தவிர பாதிப்பு இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் குரு ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்கள்ல அபரிவிதமான வளர்ச்சியை கொடுப்பாருங்க. ஜென்மத்தில் மட்டும் சின்ன சின்ன தடைகள் இருக்கலாம். மற்ற இடங்களாக இருக்கக்கூடிய மூன்று, ஆறு, எட்டு, பத்து, பன்னிரெண்டுல சின்ன சின்ன சிரமங்கள் இருந்தாலும் அவருடைய சுப பார்வையின் காரணமாக நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் அபரிவிதமாக உண்டு. கடகராசி அவரது உச்ச வீடாகவும், மகர ராசி அவரது நீச்ச வீடாகவும், தனுசு மற்றும் மீனம் ஆட்சி வீடாகவும் பார்க்கப்படுகிறது. இப்படி பல விஷயங்கள்ல தன்னுடைய அதிகாரத்தை செலுத்தக்கூடிய குரு மனித வாழ்வில் மிகப்பெரிய அளவில் அனைத்து விதமான பணிகளிலும் தன்னுடைய அதிகாரத்தை செலுத்துகிறார். குடும்பம், உத்தியோகம், தொழில், கலைத்துறை, அரசியல் என அனைத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக இருப்பவர் குரு மட்டும்தான். இப்படி குருவினுடைய அமைப்பு இருக்க சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஐந்து மற்றும் எட்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். பஞ்சமாதிபதியும் அஷ்டமாதிபதியுமாக திகழக்கூடிய குரு பகவான் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் நுழைந்திருப்பதால் நிச்சயமாக தொழில் ரீதியாக அசுர வளர்ச்சி பெறுவதற்கான யோகம் உண்டு. அதைவிட குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் ரெண்டு, நான்கு, ஆறு ஆகிய இடங்களை பார்க்கிறாருங்க. குடும்பஸ்தானம், தனஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் ரூணரோக சத்ருஸ்தானத்தை வலுவாக பார்க்கக்கூடிய குருவின் அமைப்பு சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த இடங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்களையும் பாதிப்புகளையும் விலக்கி நன்மை நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். இது நிச்சயம் மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் ஆரோக்கிய தொல்லைகள் வெகுவளவில் சிம்மராசிக்காரர்களுக்கு குறைகிறது. திட்டமிட்டபடி குடும்ப வருமானம் உயருங்க. கணவன் மனைவிக்கிடையே பரஸ்பர அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். நெருங்கிய உறவினர்களிடம் ஏற்பட்ட பகை உணர்ச்சி விலகும். இந்த தருணத்தில் புதிய வாய்ப்புகள் குடும்ப ரீதியான முன்னேற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் அமையப் போகின்றன. பத்தில் குரு இருப்பதால் திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறும். எந்த செயலை செய்தாலும் சரியான முறையில் கையாளுவதற்கான யோகம் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. உத்தியோக ரீதியாக ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி அண்டச்சனியாக அமர்ந்திருந்தாலும் அவரால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் வெகுவளவில் குறைத்து தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே உத்தியோக ரீதியாக சந்தித்து வரக்கூடிய பல நெருக்கடிகள் வேலையை விட்டே சென்று விடலாமா என்ற சூழ்நிலையில் நிச்சயமாக நல்லதொரு மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு சிம்ம ராசிக்காரர்களுக்கு உருவாகி உள்ளது என்பதை குரு உறுதிப்படுத்துகிறார். எனவே இந்த தருணத்தில் சற்று நிதானமாக சிந்தித்து அனுசரித்து நடந்து கொள்வது மிகப்பெரிய அளவில் நன்மையை ஏற்படுத்தும். தொழில்துறை, வியாபாரத்துறை ரீதியாக அடிக்கடி மாறும் சந்தை நிலவரம் சின்ன சின்ன தடைகளை ஏற்படுத்தினாலும் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் வாடிக்கையாளர்கள் மற்றும் புதிய ஒப்பந்ததாரர்களின் அடிப்படையில் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கப் போகிறது. கலைத்துறை ரீதியான பணிகளில் சுக்கிரன் பெரும்பாலும் சாதகமாக தான் இருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் கலைத்துறை ரீதியான பணிகளில் மிக சிறப்பான முன்னேற்றம் உண்டு. கலைத்துறை ரீதியாக இசைக்கலைஞர்கள், நாட்டிய கலைஞர்கள், நடிகர்கள் என யாராக இருந்தாலும் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் பொன்னான வாய்ப்பு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அவை அளவோடு தான் இருக்கும். அரசியல் சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மாற்றம் இந்த தருணத்தில் நிச்சயமாக ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அதே சமயம் பெண் நீங்களுடன் பழகும்போது, குறிப்பாக எதிர்பாலினத்தவருடன் பழகும்போது சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். கல்வியில் பெரிய அளவிற்கு பின்னடைவில்லை. விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். கால்நடை வளர்ப்பில் அலைச்சல் சந்தித்தாலும் கூட நல்ல வளர்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப பொறுப்பை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு மிக சிறந்த பொற்காலம் என்றே சொல்லிவிடலாம். என்றால் உங்களது திறமையின் கீழ் பல விஷயங்களை சிறப்பாக கையாண்டு பொருளாதார ரீதியான தேவைகளையும் பூர்த்தி செய்வதற்கான யோகம் உண்டு. ஆரோக்கிய தொல்லைகளும் வெகுவளவில் குறையக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் குரு பெயர்ச்சி துவங்கி முதல் மூன்று மாதம் வரை வாரத்தில் வியாழக்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு.